அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடத்தில் வருஷத்துடைய கடைசி மாதம் ஆங்கில வருடத்தில் டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 2 முறை சுக்கிர பகவான் தன்னுடைய இடத்த மாத்துறாருங்க. இவருடைய இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு, அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் பிரகாசிக்கக்கூடிய வாழ்க்கையும் கொடுத்துருக்காரு. அதாவது ராஜ வாழ்க்கைன்னு சொல்ல, நல்ல காலம் ஆரம்பம்னு சொல்லலாம். எல்லா ராசிக்காரர்களும் என்ன நினைப்போம் அப்படின்னாக்கா, 2025 நமக்கு நல்ல காலமாக பிறக்கணும்னு எதிர்பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடியே சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்ட காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்படி? டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி சுக்கிர பகவான் தன்னுடைய இடத்த மாற்றிட்டார். இவரே வரக்கூடிய டிசம்பர் 28ஆம் தேதி மறுபடியும் மாற்றமாகிறார். அதாவது குறிப்பிட்ட காலத்துக்கு ஒவ்வொரு கிரகமும் வந்துட்டு இடமாற்றம் ஆகுவாங்க. அப்படி பார்க்குறப்போ ஒரே மாதத்துல இந்த சுக்கிர பகவான் 2 முறை பயிற்சி ஆகிறது அதிர்ஷ்ட கட்டமாக பார்க்கப்படுதுங்க. இந்த சுக்கிர பகவான் யாருங்க? நீங்கள் வீடு கட்டணும், சொத்து வாங்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை செல்வம் கிடைக்கணும், பொருளாதார பிரச்சனைகள் எல்லாமே சரியாகணும், கடன் தொல்லை இல்லாமல் நல்லா இருக்கணும்னு நினச்சினாக்கா இவருடைய அருள் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். புரியுதுங்களா? சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் யோகக்காரகன். உங்களுடைய வாழ்க்கையில் சகல செல்வத்துக்கும் இவர் தான் அதிபதியாக நிற்கிறார். ஒருத்தன் வாழ்க்கையில் உச்சபட்ச வாழ்க்கையை வாழ்னாக்கா இவருடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியம். ஸோ இவர் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கார். இதுதான் இவரோட வழிபாடு உங்களுக்கு எப்படி ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னாக்கா, வெள்ளிக்கிழமைகள் தோறும் சுக்கிர பகவானுடைய காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யணும். அதாவது எப்பவும் போலவே வெள்ளிக்கிழமையில் குளிச்சு முடிச்சு வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி சுக்கிர பகவானை மனசார நினச்சிக்கிட்டு இவரோட காயத்ரி மந்திரம் இருக்கு இல்லையா, சுக்கிர பகவானுடைய காயத்ரி மந்திரம், ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர் ஹஸ்தாய தீமகி தன்னு சுக்கிர பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் 27 முறை சொல்லி வழிபாடு செய்வதனால முன்ன சொன்ன ஒரு மனுஷனுக்கு என்னென்ன விஷயங்கள் நல்ல விதத்தில் நடக்க முடியுமோ அதுக்கு எல்லாத்துக்கும் இவருடைய வழிபாடு பலன் கொடுக்குங்க. அப்படி பார்க்குறப்போ இந்த 2 முறை சுக்கிர பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளோ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாமா? இந்த மந்திரம்லாம் எனக்கு சொல்ல முடியாதுமா, வேறு ஏதாவது இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சுக்கிர பகவானை மனசார நினச்சிக்கிட்டு ஓம் சுக்கிர பகவானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை 3 முறை சொல்லுங்க. முடிஞ்சதுன்னா 27 முறை சொல்கிறதும் சிறப்பு தான். இப்போ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் கூட கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஸோ டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் 2 முறை சுக்கிர பகவானுடைய இந்த பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது, உங்களுடைய வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுதுன்னு சொன்னேன் இல்லையா? அது எப்படின்னா, பணம், செல்வ செழிப்பு, வசதியான வாழ்க்கை, சொகுசு, இது எல்லாத்தையும் அள்ளி கொடுக்க போகிறார். இந்த கிரகங்களோட பெயர்ச்சி வந்து வேத ஜோதிடத்தின்படி ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை முடிச்சதுக்கு அப்புறமா ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போவாங்க. செல்வத்துக்கு அதிபதியான இந்த சுக்கிர பகவானும் புத்தாண்டு வரத்துக்கு முன்னாடி 2 முறை இவருடைய இடத்த மாத்துறார். அதாவது பொருளாதார ரீதியாக பண வரவு மூலம், வசதி வாய்ப்புகள் மூலம் உங்களுக்கு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆகுது. வாழ்க்கையில் பண வரவும் வசதிகளும் அதிகரிச்சிட்டாலே பெரும்பாலான பிரச்சனைகள் நம்ம சரி செய்ய முடியும். இவரால் உங்கள் வாழ்க்கையுடைய பலன்கள்னு பார்த்தோம்னா உங்களுக்கு நேரம் அப்படிங்கிறது சிறப்பான நேரமாக இருக்குது. முக்கியம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிதி ரீதியாக பயனடைய போகிறீங்க. தொழில், வணிகம் இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடக்கூடிய சிம்மத்திற்கு முன்னேற்றத்திற்கான பாதை திறக்குங்க. உங்களுடைய நிதிநிலை அப்படிங்கிறது முன்ன இருந்ததை விட இப்போ வந்து வலுவாக இருக்க போகுது. தனிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு மேம்பட்டு நிற்க போகுது. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதுவும் நல்ல சம்பளத்தோட நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு நல்ல வேலை. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது அமோகமான நல்ல பலன்களை அள்ளி கொடுக்க போகுது. இப்போது பதவியில் இருக்கிறவங்களுக்கு எப்படி அப்படின்னாக்கா பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் துறையா இருங்க, அரசாங்க துறையா இருங்க, அதிகாரமிக்க துறையா இருங்க, உங்களுடைய நிலையிலிருந்து ஒரு படியாவது உயர்வுக்கு போவீங்க. சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்குலாம், வியாபாரம் செய்கிறவங்களுக்குலாம் திடீர் செல்வ செழிப்பு ஏற்பட போகுது. வியாபாரத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த விட அதிக லாபம் கிடைக்கும். பண விஷயத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி அப்படிங்கிறது சுத்தமாக இல்லாத நிலைக்கு போக போகுது. கடன் பிரச்சனையிலே மாட்டிட்டு முழிச்சிட்டு இருந்தாலும் சரி, ஒத்த பைசா கடன் இல்லாமல் அடைச்சிட்டு உங்களுடைய சேமிப்பை உயர்த்தக்கூடிய அளவுக்கு பண ரீதியாக நல்ல வலுவான நிலைக்கு போக போகிறீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும், அமைதி நிலவும். நீண்ட நாட்களாக சிக்கிருந்த பணம், உங்களுடைய பணம் வெளியில் மாட்டிக்கிட்டு வராமல் இருந்திருக்கும், அந்த பணம் திரும்ப கிடைக்கும். சுக்கிர பகவானோட பெயர்ச்சினால பொருளாதாரம் மேம்பட போகுது. தொழில் முயற்சிகள்லாம் வந்துட்டு பெரிய அதிர்ஷ்டசாலியாக நீங்கள் மாறிடுவீங்க. அதிர்ஷ்டவசமாக உங்கள் தொழில், வியாபாரம் என்ன வேலையில் இருந்தாலும் சரி, பொருளாதார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுக்கும். நேரம் நல்ல நேரம் அப்படின்னு நீங்கள் பாட்டே பாடலாம். அந்த அளவுக்கு சொத்துக்களை வாங்குவீங்க. வாழ்க்கை துணையுடைய வழியில் உங்களுக்கு வசதிகள் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், பணம் சம்பாதிக்க புதிய வாய்ப்புகள் தேடிக்கிட்டு வரும். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில், நீங்கள் பணிபுரியக்கூடிய துறைகளில் மதிப்பு மரியாதை கூடும். சமூகத்தில் நல்லா அப்படியே அந்தஸ்தோடு நீங்கள் வளம் வர போகிறீங்க. கௌரவ பட்டங்கள் கிடைக்கும். நிறைய சுபகாரியங்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு கொடிகட்டி பறக்கக்கூடிய காலகட்டம். திருமண வாழ்க்கையில் திடீர் செல்வ செழிப்பு ஏற்பட போகுது. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட இந்த மாதத்துடைய கடைசிக்குள்ள எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமும் வந்து நிற்கிறாங்க. இந்த வருஷம் முழுக்கவே பல நன்மைகளை அள்ளி கொடுக்க போகிறார். அதாவது வரக்கூடிய 2025க்கு சேர்த்தி சொல்கிறேன். தன்னம்பிக்கை அதிகரிக்கும், சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், தாம்பத்திய வாழ்க்கை மேம்படும், காதல் வாழ்க்கையெல்லாம் திருமணத்துக்கு கைகூடும், ஆன்மீக காரியங்களில் ஆர்வம் அதிகரிக்கும், தொழிலில் பெரிய வளர்ச்சி கிடைக்கும், அதிர்ஷ்டம் அதிகரிக்குங்க.
சின்னவங்களா இருங்க இல்லை பெரியவங்களா இருங்க, எல்லாருக்குமே சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தினால வாழ்க்கையே வளமாக மாறப்போகுது. சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தினால சிம்ம ராசிக்காரர்கள் நிச்சயமாக சிம்மாசனத்தில் அமரக்கூடிய காலகட்டத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கு. பயன்படுத்திக்கோங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்துங்கிறத திட்டமிட்டு செயல்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு மனசுக்கு நிறைவை கொடுத்துருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணகர்த்தா வரக்கூடிய சுக்கிர பகவானை வணங்கி இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. ஓம் சுக்கிர பகவானே போற்றி போற்றி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள், ஒரு தனிப்பட்ட ஜனஜாதத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். ஆனால் சுக்கிர பகவான பயிற்சி அப்படின்னு சிம்ம ராசி சேர்ந்தவங்களுக்கும் சரி, சிம்ம லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கும் சரி, சிம்ம ராசியில் விற்றக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சரி இந்த பலன்கள் பொருத்தமாகும். நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனி உங்கள் காலம் பொற்காலமாக மாறும். இனி உங்கள் காட்டில் பணமழை தான் பொழியும்.